தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். சபையில் அமர்ந்திருக்கும் ஆன்றோர்களுக்கும் என்னை போன்ற மாணவர்களுக்கும் வணக்கங்கள். என் பெயர் ச.மிதுன் ஆதித்தியா. நான் நாகிரெட்டிபாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இன்று எனக்கு பிடித்த விளையாட்டு என்ற தலைப்பில் பேச இருக்கின்றேன். இருக்கும் இடத்தில் இருந்து எடுத்து இல்லாத இடத்தில் கொடுக்கும் குணம் வளர பல்லாங்குழியும், ஏற்றம் இறக்கம் இரண்டும் இருப்பதே வாழ்க்கை என்பதை உணர்த்த பரமபதமும், கூட்டல் பெருக்கல் கணக்கினை களிப்புடன் மகிழ்ந்து கற்க கில்லியும், வெட்டி வெளியே எறிந்தாலும் மீண்டும் முயன்று தொடர்ந்து முன்னேற தாயமும், இதர வழி இல்லாத போதும் இறுதி வரை போராடும் உறுதியான மனம் பெற சதுரங்கமும், சமநிலை இல்லாத போதும் சாதிக்க தூண்டும் சக்தியை பெற நொண்டியும் நமக்கு உணர்த்துகின்றன. அவ்வரிசையில் உறுதியான மனமும் திடமான உடலும் பெற காரணமாகும் கபடியை பற்றி நான் பேச இருக்கின்றேன். கபடி தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு மட்டுமல்ல, நமது பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்றாகும். கபடி வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கும் விளையாட்டாகும். செவ்வக வடிவ ஆடுகளத்தின் நடுவே கோடு போட்டு 7 பேர் கொண்ட இரு அணியாக பிரிந்து நின்று விளையாடும் விளையாட்டு. ஓரணி சார்பாக முதலில் களம் காணும் வீரர் கபடி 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 என்று பாடிக்கொண்டே நடுக்கோட்டை தொட்டு எதிரணியின் எல்லைக்குள் நுழைவர். அவ்வணியினரை கையாலோ காலாலோ தொட்டுவிட்டு விடுபடாமல் மீண்டும் நடுக்கோட்டை தாண்டி தனது எல்லைக்குள் திரும்புதல் வேண்டும். எதிரணியில் தொடப்பட்டவர் ஆட்டம் இழப்பர். ஒருவேளை சென்றவர் அகப்பட்டு விட்டால் அவர் ஆட்டம் இழப்பர். இவ்வாறே மாறி மாறி தொடரும் விளையாட்டில் இறுதியில் தன் பலத்தை நிரூபித்த குழுவுக்கே பாராட்டுகளும் பரிசுகளும் வழங்கப்படும். உடல் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் குழு உணர்வையும் கெடுக்கும் கைபேசி கணினி விளையாட்டுகளை தவிர்த்து நமது பாரம்பரிய குழு விளையாட்டுகளை விளையாடி உடல்நலம் காப்போம், ஒன்றுபடுவோம். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.